அணி திரண்டு வாருங்கள் என்று பைலட் நோட்டீஸ், ஒரு முன்னோட்ட துண்டறிக்கை அச்சிட்டு ஆங்காங்கே பகுதி வாரியாக பொதுமக்களிடம் விநியோகம் செய்ய வேண்டும். இந்த பணிகளை செய்வதன் மூலம்தான் நாம் களத்தில் சுறுசுறுப்பாக இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்த முடியும். இந்த பேரணியை ஏனோதானோ என்று நடத்திவிடக் கூடாது என்கிற காரணத்தினால்தான் இதை இன்னும் தீவிரமாக களப்பணியாற்றி ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மற்றும் பொருளாதார நெருக்கடிகளை இந்த குறுகிய கால இடைவெளியில் எதிர்கொள்ள முடியாத சூழலில் இதை நாம் தள்ளி வைத்திருக்கிறோம். இந்த பேரணிக்காகவும் பானை சின்னம் பொறிக்கப்பெற்ற புடவை நம்முடைய மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த தோழர்களுக்காக தலைமையிலிருந்து 20,000 சேலைகள் அச்சிடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். என்ன அடக்க விலையோ அந்த தொகையை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக 100 சேலை 200 சேலை என்கிற அளவிலே மாவட்ட வாரியாக மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தலைமைக்கு வந்து பணம் செலுத்திவிட்டு அதற்குரிய ரசீதையும் பெற்றுக்கொண்டு அந்த புடவைகளை பெற்றுச் செல்ல வேண்டும். மிக குறைவாகத்தான் அச்சிட்டு இருக்கிறோம். பண நெருக்கடி. 140 ரூபாய் ஒரு புடவை, அதே புடவைதான் கொஞ்சம் தரம் உயர்த்த சொல்லியிருக்கிறோம். முதல் முறையாக பானை சின்னம் முந்தியில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சேலையின் ஓரத்தில் இந்த பார்டர், அதிலும் பானை சின்னம், நட்சத்திரம் சின்னம் பொறிக்கப்பெற்ற சேலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மாவட்ட செயலாளர்கள் ஆங்காங்கே டிஷர்ட் அச்சிட்டு இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் பேரணி திருச்சி ஜூன் 14, 2025 என்கிற வாசகம் அதிலே பொறிக்கப்பட்டிருக்க வேண்டும். நாள், இடம், பேரணி. மதச்சார்பின்மை காப்போம் பேரணி 14/6/2025 திருச்சி. இந்த விவரங்கள் அடங்கிய டிஷர்ட் காலர் சிவப்பு வண்ணத்திலும், கையை இந்த ஓரம் சிவப்பு வண்ணத்திலும், மற்ற அனைத்தும் நீல வண்ணத்தில் இந்த டார்க் ப்ளூ போடக்கூடாது, ஸ்கை ப்ளூ, வானத்தின் வண்ணம், அந்த நீல வண்ணம் அமையும் வகையில் டிஷர்ட். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் குறைந்தது 100 டிஷர்ட் அச்சிட்டு இளைஞர்களுக்கு கொடுத்து அவர்களை அழைத்து வர வேண்டும். ஆகவே மாவட்ட செயலாளர்கள், மற்ற இதர பொறுப்பாளர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் அவரவர் பொறுப்பிலே இதையெல்லாம் முன்னின்று செய்ய வேண்டும். துண்டறிக்கைகள் அச்சிட வேண்டும். 30க்கு 40 சுவரொட்டி அச்சிட்டு ஆங்காங்கே ஒட்ட வேண்டும். சுவரெழுத்து விளம்பரங்களை முக்கியமான பொதுமக்கள் கூடும் இடங்களில் எழுத வேண்டும். டிஜிட்டல் பேனர்கள் ஆங்காங்கே காவல்துறை அனுமதிக்கும் இடங்களில் வைக்க வேண்டும். இப்போது மே மாதம் முடிந்துவிட்டது. இடையிலே நமக்கு 2 வார காலம்தான் இருக்கிறது. இந்த 2 வார காலத்தில் இந்த பணிகளை எல்லாம் தோழர்கள் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு மேலிட பொறுப்பாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் முழு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இங்கே உட்காந்துட்டு ஃபோனில் மட்டும் பேசிட்டு இருக்கக்கூடாது. போயிட்டு வந்துட்டோம், ஒரு முறை தான் போனோம், அது அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியில் போய் உட்கார்ந்து வண்டிகள் எவ்வளவு வண்டிகள், அந்த வண்டிகளை முன்பதிவு செய்வதற்கு என்ன வழிகாட்டுதல், அந்த முன்பதிவு செய்வதற்கு என்ன தேவைப்படுகிறது, அதற்கு பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு ஏதாவது ஒத்துழைப்பது அல்லது வழிகாட்டுவது போன்ற பணிகளை ஒருங்கிணைப்பாளர்கள் மேற்கொள்ள வேண்டும். தலைமையின் மூலம் நியமிக்கப்பட்டிருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் இந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு களத்தில் நின்று பணியாற்ற வேண்டும். எந்தெந்த மாவட்டங்கள் ஒதுக்கப்பட்டனவோ அந்த மாவட்டங்களுக்கு சென்று அந்த பகுதியிலே இருந்து 2 வார காலம் உழைத்தால்தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு மாபெரும் மக்கள் திரளை ஒருங்கிணைக்க முடியும். தேர்தல் நேரம் நெருங்குவதால் இதையெல்லாம் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்துவார்கள், மதிப்பீட்டுக்கு எடுத்துக்கொள்வார்கள். இதை வைத்தே வாய்க்கு வந்தபடியெல்லாம் கருத்துக்களை, எதிர்மறையான கருத்துக்களை எல்லாம் பேசுவதற்கான சூழல் உருவாகிவிடும் நாம் கவனக்குறைவாக இருந்தால். எனவே தோழர்கள் இதிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். களத்தில் நின்று இயக்க தோழர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். தனித்தனி குழுக்களாக செயல்படாமல் அவர்களை ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக செயல்பட வழிகாட்ட வேண்டும். இந்த பணிகளை முன்னின்று ஒருங்கிணைப்பாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றிய வாரியாக செயற்குழு கூட்டங்களை அல்லது நிர்வாக குழு கூட்டங்களை கூட்ட வேண்டும். அது மிகவும் முக்கியமானது.
அடுத்து இன்று மாலை 4 மணி அளவில் ஜூம் இணைய வழி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர்களும் மாவட்ட செயலாளர்களும் கட்டாயம் இணைய வேண்டும். இது குறித்து உங்களுடைய சந்தேகங்கள் இருந்தால் அதை இணைய வழியிலே எழுப்பலாம். அதற்கு நான் உரிய விளக்கம் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். ஆகவே இன்று மாலை 4 மணி அளவில் ஜூம் இணைய வழி கலந்தாய்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் ஒருங்கிணைப்பாளர்களும் மாவட்ட நிர்வாகிகளும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை ஆற்றிய பணிகள் குறித்தும் அதிலே மாவட்ட செயலாளர்களும் ஒருங்கிணைப்பாளர்களும் என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். பெண்களுக்கான சீருடை தொடர்பாக நேரடியாக வங்கி கணக்கிலே பணம் செலுத்திவிட்டு அந்த ரசீதை காட்டி சேலைகளை தலைமையகத்திலே வாங்கிக் கொள்ளலாம். அல்லது திருப்பூரிலிருந்து நேரடியாக உங்கள் முகவரியை தந்தால் நேரடியாக உங்களுக்கு அனுப்பி வைப்போம். தலைமைக்கு வந்து பெற்றுக்கொள்வது உசிதமாக இருக்கும், ஏற்புடையதாக இருக்கும். அதற்கு உரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து டெல்லிக்கு சென்று வந்த வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் 1 51 பேர் போய் திரும்பியிருக்கிறார்கள். இந்த 51 பேரும் நாளை மறுநாள் 29ஆம் தேதி கட்சியின் தலைமையகம் அம்பேத்கர் திடலில் ஒரு மீளாய்வு கூட்டம் இருக்கிறது. இந்த கூட்டத்தில் நேரடியாக அனைவரும் வந்து பங்கேற்க வேண்டும், தங்களுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முகாம் வாரியாக பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களோடு கலந்தாய்வு செய்து துண்டறிக்கைகளை முகாம் செயலாளர்களின் கைகளில் கொடுத்து அவர்கள் மூலம் வீடு வீடாக இந்த துண்டறிக்கைகளை விநியோகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு டிஜிட்டல் பேனராவது ஊர் முகப்பிலே இருக்க வேண்டும். ரோட்டில் தான் வைக்கணும், சந்தையில் தான் வைக்கணும், பஸ் ஸ்டாண்டில் தான் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நாம் வசிக்கும் கிராமத்திலேயே நம்முடைய தெருக்களிலேயே 1க்கு 2, 3 டிஜிட்டல் பேனர்களை வைக்கலாம். அதிலே இடம் திருச்சிராப்பள்ளி, நாள் 14/6/2025, மதச்சார்பின்மை காப்போம் பேரணி, தலைமை தொல்.திருமாவளவன் என்கிற விவரம் கட்டாயம் இடம்பெற வேண்டும்.
அடுத்து இன்று மேலிட பொறுப்பாளர்கள், அதாவது ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்கிற கலந்தாய்வு கூட்டத்தில் மேலும் சில விவரங்கள் விவாதிக்கப்படும். அதில் தவறாமல் தோழர்கள் பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட நிர்வாகத்தில் இந்த மறுசீரமைப்பு பணிகள் குறித்த சில தகவல்களை, தரவுகளை கேட்டிருந்தோம். அதாவது மேலிட பொறுப்பாளர்களாக இருந்தவர்கள் கமுக்க அறிக்கைகள் தருவதற்கு பல பேர் நேரிலே வந்து கூறியதை அடுத்து இந்த மே 31ஆம் தேதிக்குள்ளாவது நீங்கள் அதை ஒப்படைக்க வேண்டும், இந்த தரவுகளை தர வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். ஒரு வாரத்தில் தர வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அவ்வாறு அவர்கள் வேண்டுகோள் விடுத்ததை அடுத்து, ஆனால் ஓர் இருவர் மட்டுமே அதை கொண்டு வந்து தலைமையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். 31ஆம் தேதிக்குள்ளாக 29, 30, 31 3 நாட்கள் தான் இருக்கின்றன. 31ஆம் தேதிக்குள்ளாக மேலிட பொறுப்பாளர்கள் தங்களின் கமுக்க அறிக்கைகளை என் முகவரியில், என் பெயரிட்ட முகவரியில் ஒப்படைக்க வேண்டும். அதாவது தலைவர் விசிகா என்று எழுதி ஒட்டி அது கமுக்க அறிக்கை என்று எழுதி தலைமைச் செயலாளர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். வேறு யாரும் அதை பிரித்து பார்க்க மாட்டார்கள். அதனால் கமுக்க அறிக்கை என்று எழுதி தலைமையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்ற விவரங்கள் நாம் ஜூம் இணைய வழி கலந்தாய்வு கூட்டத்தில் பகிர்ந்து கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி.